இந்த ஒரு மசாலா மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நாலே பொருளை வச்சு நான் வெஜிடேரியன் டேஸ்ட்ல ஒரு சூப்பர் வெஜிடேரியன் சைடிஷ் செஞ்சிடலாங்க. அந்த மசாலா அரைக்கிறதுக்கு லோ ஃப்ளேம்ல ஒரு பேனை வச்சு 1.5 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அப்புறம் 1 ஸ்பூன் மிளகு, இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகா, இது கூட ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சாப்பாட்டு அரிசி, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கசகசா. இப்போ இதுல போட்டிருக்க அந்த அரிசி பொரியிற வரைக்கும் மட்டும் ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டீங்கனாலே போதும். இப்போ இதுல கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு கடைசியா வந்து ஒரு 2 பட்டையை மட்டும் போட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்தா மசாலா ரெடி ஆயிடுங்க. இப்போ நாலே பொருளை வச்சு அந்த சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஆல்ரெடி சோம்பு போட்டதுனால இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் சோம்பு போட்டு அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கோம். ரொம்ப குட்டியாக நறுக்கிக்கோங்க, அப்போதான் இந்த சைட் டிஷ்க்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு ஆல்ரெடி தட்டி வச்ச ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு அரை துண்டு இஞ்சியை நல்லா இடித்து இது கூட போட்டிருக்கோம். அந்த இஞ்சி பூண்டும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கி அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் அந்த மெயின் இன்க்ரீடியண்ட்டான காளானை கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி இது கூட போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காளானுக்கு பதிலாக நீங்கள் சோயா போட்டு கூட செய்யலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட நான் வேற எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க, இந்த ஒரே ஒரு மசாலா மட்டும்தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும்தாங்க ஊற்ற போகிறோம். ஏன்னா இந்த காளான்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விடுன்றதுனால நம்ம நிறைய தண்ணி ஊற்றாம ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா 3/4 டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டீங்கனாலே போதும், ஒரு சூப்பர் மஷ்ரூம் சுக்கா ரெடி ஆகிடுங்க. மேலே லைட்டாக கொத்தமல்லி இலையை போட்டு இறக்குனீங்கன்னா அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த மசாலாவை மட்டும் அரைச்சி சின்ன டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த சைடிஷ் செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. அவ்வளோ ஈஸியான சைடிஷ் இது. இதே ப்ரிப்ரேஷன் நீங்கள் சோயால செஞ்சாலும் 5 நிமிஷத்துலேயே முடிஞ்சிரும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.